ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எதிர்கொள்ளும் கஷ்டங்களாலும் துன்பங்களாலும் உன் வாழ்க்கையே வெறுக்கும் அளவிற்கு நீ வந்து விட்டாய். உன் வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ வேண்டும் என்பதே என்னுடைய கட்டளை. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் இருந்து சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் விருப்பம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். நான் உன் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்கிறாய். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் இருக்கிறதோ, எந்த மனம் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ, அந்த மனதில்தான் நான் என்றும் குடியிருப்பேன். சில நேரங்களில் கலங்கச் செய்யும் வேதனை, திகைக்க வைக்கும் பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைக்க கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினையென எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை இறைவன் தருகிறான் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனநிலை மற்றும் மாறுதலுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் இறைவன். என் அன்பு குழந்தையே, எனக்கு எதையும் செய்யவில்லை என்ற கதறிய நாட்களும் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரத்தில் இலைகளை எல்லாம் உதிர்க்க ஆரம்பித்து விட்டால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவது இல்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். அப்படித்தான் இந்த துன்பங்களும் முடிவிற்கு வந்து இன்ப நாட்கள் உன்னை சேர போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்னும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்று இப்பொழுது என் அதிர்ஷ்ட வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் பிராப்தத்தை அடைந்திருக்கிறாயல்லவா? நீதான் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளை. ஆம் குழந்தையே, இந்த நாளை எனது இந்த வாக்கோடே துவங்கு. அதிர்ஷ்ட நாளாக நான் மாற்றி தருகிறேன். இன்று இரவு முடிவதற்குள் ஓர் அதிர்ஷ்டமான செய்தி, நீ எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி நிச்சயம் உன்னை தேடி வரும். இந்த நாளில் என் வாக்கு பொய்க்காது, நம்பிக்கேள். நிச்சயமாக நல்லதை நான் நடத்தி காட்டுகிறேன். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் துயர்களை எல்லாம் சொல்லி, உனக்கு இனி உன் வாழ்வில் என்ன வேண்டும் என்பதையும் சொல்லி தெளிவாக என்னிடம் வேண்டுதல் வைத்து விட்டாய். அந்த வேண்டுதல்களுக்கான பதில்களை நான் தருகிறேன், கேள். உன் வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன் என்று தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உன்னை ஏணி போல படிப்படியாக உயர்த்த எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து கொண்டு வருகிறேன். என் குழந்தையே, நீ இப்பொழுது 2 படிகள்தான் ஏறி உள்ளாய். இன்னும் மேலே ஏற நிறைய படிகளும் நிறைய காலகட்டங்களும் இருக்கின்றன. எதுவும் இங்கு முடிந்து போகவில்லை குழந்தையே. சந்தோஷங்கள், சுப நிகழ்வுகள், ஆசீர்வாதங்கள் என்ற எல்லாமே இனிதான் உன் வாழ்வில் ஆரம்பமாக போகிறது. இனி உன் வாழ்வில் பல திருப்பங்கள், பல கால கட்டங்களையும் நீ காண போகிறாய். அவற்றையெல்லாம் நீ தாண்டிதான் வர வேண்டும். ஒரு விஷயத்தில் நீ முன்னேறுகிறாய் என்றால் அதில் மேலும் நீ என்ன செய்யலாம் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்தவற்றையும் தவறாக நடந்தவற்றையும் எவ்வாறு சரி செய்யலாம் என்றெல்லாம் யோசித்து கொண்டு இருக்காதே. நிச்சயமாக உன் குழப்பங்களும் கேள்விகளும் இன்று எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் ஒரு பதிலை கொடுப்பேன். உனக்கான ஒரு நல் வழியை நான் காட்டுவேன். சர்வ நிச்சயமாக நீ உயரத்தான் போகிறாய். ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று கேள்வி கேட்கிறாய் அல்லவா? நீ வைரக்கல். உன்னை சரியான வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே இவற்றையெல்லாம் செய்து வருகிறேன்.
நீ இந்த அப்பாவின் பிள்ளை, அதனால் நீ இவையெல்லாம் கண்டு துவளாதே. மனதில் ஆயிரம் குழப்பங்களுடன் இனி என்ன நடக்குமோ, இது எவ்வாறு முடியுமோ என்ற கவலை தோய்ந்த முகத்துடனே நீ வலம் வந்து கொண்டு இருக்கிறாய். இப்பொழுது நான் சொல்வதை கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டுவிட்டு அதன்படி செல். உன் குழப்பங்களுக்கான தீர்வையும் உன் வாழ்விற்கான நியாய தீர்ப்பையும் இன்றே உன் கனவில் தோன்றி பதில் சொல்கிறேன் குழந்தையே. நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். வாழ்வில் உனக்கு என்ன இல்லை, எல்லாம் இருக்கிறது என்று நினைத்துக்கொள். எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும். நிம்மதியாக நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையையும் எல்லாவற்றையும் கடந்து விடலாம். உன்னை விடவும் நீ உயிராய் நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவும் இல்லை என்று நினை. நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடம் நீயே சொல்லிக்கொள். உனக்குள் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நீயே வளர்த்துக்கொள். உனக்கு நான் பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். எதற்கு அந்த பரீட்சை? ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு உயர்த்தவே இத்தனையும் நடக்கிறது. குழந்தையே, பல விஷயங்களில் நீ கற்றவை எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளில் செயல்படுத்துகிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் சோதனைகள் எல்லாம் அனுபவங்களாக மாறி உன் வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளமாக்கப் போகிறேன். எதற்காக எவ்வளவு காலம் இப்படி சோதனைகளை தாங்குவது என்று நினைப்பது சரிதான். ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால் அது நல்ல முறையில் இருக்கும். அவற்றை தான் நான் உனக்கு செய்கிறேன். நான் உன்னை சரி செய்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்றும், வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்றும், உன் சந்தோஷ தருணங்களை எவ்வாறு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் யோசித்து செய். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதையும் நீ பார்த்து கொண்டேதான் இருக்கின்றாய். சரி, இன்று இரவு உறங்க செல்லும் முன் உன் மனதில் உள்ள பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கேள்விகள் என அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. உன் கண்ணீர், கவலை, கோபம் என்ற அனைத்தையும் என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. உன் குறைகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டு லேசான மனதுடன் கண்களை மூடி ஓம் நம சிவாய போற்றிவோம் என்று 7 முறை கூறிவிட்டு உறங்க செல். உன் அத்தனை கேள்விகளுக்கும் உன் அத்தனை சந்தேகங்களுக்கான நியாய தீர்வை நான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என்று தானே வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்குமான தீர்வைதான் இப்பொழுது நான் மொழிய வந்துள்ளேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் உன்னிடம்தான் நான் பேசிக்கொண்டும் இருக்கிறேன். இப்பொழுது கூறப்போகும் இத்தனையும் உனக்காக மட்டுமே, உன் வாழ்க்கைக்கு 100% பொருந்துவது மட்டுமே. எனவே இடையில் இடராமல் இறுதி வரை கேட்டால் உறுதியாக நன்மைகள் விளையும். இப்பொழுது நான் கூறும் இந்த எட்டும் உன்னிடம் இருக்கின்றதா என்று சரி பார்த்துக்கொள். இல்லை என்றால் அதனை முயற்சி செய். இந்த எட்டையும் நீ எட்டிவிட்டால் ஆனால் உன் வாழ்வில் நீ நினைப்பதெல்லாம் உன் வாழ்வில் கிட்டிவிடும். முதலாவது, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை புரிந்து கொள். நிலையற்ற ஒன்றின் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அதனால் கிடைக்கப் போவதென்னவோ ஏமாற்றம் மட்டுமேதான். உன் உடலுக்குள் இருக்கும் ஆன்மாவை தவிர இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை. இரண்டாவதாக, உன் கர்மாக்களை எல்லாம் தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பதில்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தாயோ, எதை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறாயோ அதை தயக்கமில்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதின் மூலமே உனக்கு உண்மையான விடுதலை கிடைக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் எதிர்நோக்க கற்றுக்கொள். மூன்றாமானது சர்வ நிச்சயமாக உனக்கானதே. ஒரு செயலை செய்ய நினைத்து விட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் பொழுது அதில் தோல்வியுற்றாலுமே கூட உனக்கு மன திருப்தி முழுதாய் கிடைக்கின்றது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருது. தோல்வியுற்று விட்டோம் என்று முயற்சிப்பதை ஒரு நாளும் நிறுத்திவிடாதே. நான்காவதாக புத்தர் மகான் கூறியது போன்றே, கிருஷ்ண பரமாத்மா கூறியது போன்றே, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசைகளை உன் கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உன் ஆசைகளை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உன்னிடம் தானாகவே வந்து சேரும் குழந்தையே. ஐந்தாவது, தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய தாழ்வு மனப்பான்மை என்னும் தூசிகளை துடைத்து தெளிய வைக்கும் பொழுது தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். ஆறாவதாக, உன் வாழ்வில் எந்த விஷயத்திலும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது. சமநிலையாக எல்லாமும் இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல், இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரி சமமான அளவில் நீ வைத்திருக்க வேண்டும். ஏழாவதாக, கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் எந்த செயலும் பயனற்றுதான் போகும். மிகப்பெரிய பைல்வானையும் பலம் இழக்கச் செய்யும் இந்த கோபம். இந்த கோபத்தை முற்றிலுமாக விட்டுவிடு. எட்டாவதாக, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய். எனவே ஒரு விஷயத்திற்காக நீ போராடும் பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை.
எல்லாவற்றையும் நேர்மறையாக கொண்டு செல். நிச்சயம் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இவை எட்டும் உன்னிடம் இருந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.